السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله حمدا وسلم، أما بعد. بسم الله الرحمن الرحيم. لقد كان في قصص عبرة لأولي الألباب. صدق الله العظيم العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: أفضل الجهاد كلمة الحق عند سلطان جائر، وكما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹுக்கு உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாத்து ஷுஹதாக்கள், இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானம் என்றென்றும் இருந்து வரட்டுமாக. ஆமீன். கண்ணியமானவர்களே, இன்று இஸ்லாம் என்றாலே தேச துரோகிகள், தேசப்பற்று இல்லாதவர்கள் இப்படியெல்லாம் சித்தரிக்கப்படுகிறார்கள். இஸ்லாம் தேசப்பற்றுக்கு உடைய தகுதி தகுதி உள்ளவர்கள். வரலாற்றை புரட்டி பாருங்கள். இஸ்லாம் செய்த தியாகங்களை ஒவ்வொரு வரிசையாக ஒவ்வொருவராக செய்த தியாகங்களை இஸ்லாம் கூறுகிறது. இந்தியாவில் செய்த முஸ்லிம்களின் தியாகம் ஒவ்வொரு வரிசையில் நம் சொல்ல சொல்ல ஆரம்பித்து விட்டால் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்தியா கேட்டினுடைய அந்த இதிலே பார்த்தாலே தெரியும், எக்கச்சக்கமான முஸ்லிம்கள் முஸ்லிம்களுடைய பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அவர்கள் செய்த தியாகம், உடலாலும் பொருளாலும் உயிராலும் செய்த தியாகத்தினால்தான் இன்று நம்ம இடத்தில் சுதந்திரம் சுதந்திரமாக இருக்கிறோம் என்றால் அவர்கள் செய்த தியாகத்தினால் தான் இன்று நாம் நல்லா இருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, சற்று யோசித்து பாருங்கள். சுதந்திரம் வருவதற்கு சுதந்திரத்துக்கு வருவதற்கு முன்னாலே டெல்லியிலிருந்து அல கல்கத்தா வரை ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். அந்த மக்களுக்கு அந்த மக்களுக்கு பெரும் சங்கடத்தை கொடுத்து கொண்டிருந்தார்கள். அதை எதிர் அந்த ஒரு மக்கள்கள் யாராலும் எதிர்க்க முடியவில்லை. எதிர்த்தவர்கள் யார் என்று தெரியுமா? உலமாக்கள். அந்த மக்களுக்காக போராடி எதிர்த்தவர்கள், இந்த ஆங்கிலேய எதிர்த்தவர்கள் உலமாக்கள். சுதந்திர போரில் காசிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி, ரஷீத் ரஹமத்துல்லாஹி அலைஹி, கங்கோஹி ரஹமத்துல்லாஹி அலைஹி இவர்களெல்லாம் ஆங்கில எதிர்த்து தன் ஒரே குற்றமாக நினைத்து போராடி ஆங்கிலை வென்றார்கள். அன்பிற்கினியவர்களே, சரித்திரத்தை எடுத்து பார்த்தாலே தெரியும். உலகமே புகழ் பெற்று சொல்லப்படுகின்ற சிராஜ் தௌலா தன் வாழ்க்கையை இந்தியாவுக்காகவே போராடி போராடினார்.
தன் வாழ்க்கையை இந்தியாவுக்காகவே போராடினார். ஒவ்வொரு ஆங்கிலேயர்களையும் எதிர்த்து போராடினார். அவர் பிளாசி போரில் அவர் மட்டும் பிளாசி பிளாசி போரில் கலந்து கொண்டு தன் ஆங்கிலேயருக்காக ஆங்கிலேயர்களை எதிர்த்து தன் மக்களுக்காக, தன் நாட்டிற்காக போராடினார். இறுதியில் அவரோட மரணம் எப்படி நடந்தது தெரியுமா? அவர் தலையை வெட்டப்பட்டு தொங்கப்பட்ட நிலையில் அவருடைய அவருடைய உடல் இருந்தது. இதெல்லாம் தேசப்பற்று. தன் நாட்டுக்காக, தன் நாட்டு மக்களுக்காக உயிரை கொடுத்தவர் சிராஜுத்தௌலா. இது செஞ்ச தியாகம் ஏராளமானது. இப்படி எல்லாம் இஸ்லாமியர்கள் தன் ரத்தத்தை சிந்தி தன் குடும்பத்திற்காகவும் தன் குடும்பத்தை விட்டு பல தியாகங்கள் செய்து இந்திய முஸ்லிம்களுக்காக போராடி வென்றார்கள். அதனால்தான் இன்றைக்கு நம்ம நம்மிடம் சுதந்திரமாக நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் டெல்லி ஆண்ட பகதூர் ஷா அவர்கள் அவர்கள் எதிர் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினார்கள். போராடிய காரணத்தினால் அவர்கள் குடும்பத்தை நாடு கடத்தப்பட்டார்கள். அவர்களை சிறையில் அடைக்கப்பட்டார்கள். எந்த அளவுக்கு தெரியுமா? தன் மகனுடைய தலையை வெட்டி அவர்களுக்கு கொண்டு கொண்டு வரப்பட்டது. அவர்களை பார்த்தும் தன் இந்தியாவுக்காக மென்மேலும் போராடி கொண்டே இருந்தார்கள். அந்த அந்த பகதூர் ஷா இறுதியிலே சொன்னார், என்ன என்று சொன்னார் தெரியுமா? நான் மரணித்த பிறகு என் கபூரில் இந்திய மண்ணில் ஒரு புடியை போடுங்கள். அவர் செய்த தியாகம் இன்று நம்ம சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது அல்லவா தேசப்பற்று. தன் நாட்டை தன் குடும்பம் அழிக்கப்பட்ட போதும் அவர் தன் கண்களில் கண்ணீர் வரவில்லை. தன் நாட்டுக்காக போராடி கொண்டிருந்தார் அந்த பகதூர் ஷா. இவ்வளவு கஷ்டத்தையும் அனுபவித்தார். இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஒவ்வொரு மரத்திலும், அந்த டெல்லியில் இருக்கிற ஒவ்வொரு மரத்திலும் ஒவ்வொரு உலமாக்களுடைய சடலங்கள் தொங்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னோடு தெரியுமா? அவர்கள் இந்தியாவுக்காக போராடினார்கள். ஆனால் இறுதியில் அவர்கள் உடலை மரத்தில் பழங்களை எந்த அளவு எந்த அளவு தொங்கவிடப்பட்டிருக்குமோ அதே போன்று அவர்கள் உடலிலும் உடலும் சடலங்கள் அங்கு தொங்கவிடப்பட்டிருக்கிறது. அவர்கள் செய்த தியாகங்கள் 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 காரணத்தினால்தான் இந்த சுதந்திரம் நம்மிடத்தில் வந்து அடைந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு சிப்பாய் ஆங்கில போர்க்களத்தில் ஆங்கிலேயர்களை எதிர்த்த எதிர்த்தவர்களை கைது செய்து அந்தமான் சிறையில் அடைத்தார்கள். அவர்கள் பெரும்பாலானவர்கள் யார் தெரியுமா? முஸ்லிம்கள். முஸ்லிம்கள் தான் அந்த சிறையில் பெரும்பாலானோர் அடைத்து அடைத்தார்கள். அவர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடின காரணத்தினால் அவர்களை அந்த அந்தமான் சிறையில் அடைத்து அவ்வளோ கொடுமைப்படுத்தினார்கள். ஷேகுல் ஹிந்த் மஹமூதுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை வரலாறு வரலாறை புரட்டி பாருங்கள். ஆங்கிலேயர் மீது அவ்வளோ வெறுப்பு கொண்டார் அந்த மனிதர். ஆங்கிலேயர் தொட்டாலே போதும் அந்த இடத்தை கழுவி விடுவார் அல்லது உதவி செய்து விடுவார். அவ்வளோ தன் நாட்டின் மீது அவ்வளோ நேசம் கொண்டார். அவர் எந்த அளவுக்கு சித்திரவதை படுத்தினார்கள் தெரியுமா? மால்கா என்ற சிறையில் நான்கு வருடம், ஒரு வருடம் இரண்டு வருடம் அல்ல, நான்கு வருடம் அந்த மஹமூது ஹசன் அவர்களை சிறையில் அடைத்து அவர்களை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தினார்கள் என்றால் கரண்ட் ஷாக் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சித்திரவதைப்படுத்தினார்கள். அவர்கள் எதற்காக அந்த சித்திரை தாங்கினார்கள்? தன் இந்திய முஸ்லிம் இந்தியா வல்லரசாக வேண்டும் என்பதற்காக, இந்திய மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக அவர்கள் அத்தனை கஷ்டங்களையும் அவர்கள் தாங்கிக் கொண்டார்கள். அவர்கள் வெளியே வந்து அவர்கள் வெளியே வந்த போது காந்தியடிகள் எல்லாம் ஒரு கூட்டம் செஞ்சாங்கன்னா என்ன செஞ்சாங்க தெரியுமா? இதுக்கு மேல யாரு சுதந்திர போராட்டத்துக்கு மென்மேல் என்ன சேர்ப்பது, எப்படி கொண்டு போவது அப்படின்னு சொல்லும் போது அவர் சொல்வார்களாம், மஹமூதுல் ஹசன் காந்தி சொல்வாரா, நான் அகிம்சை முறையில் கொண்டு செல்ல போகிறேன். அவர் சொல்லும் போது மஹமூதுல் ஹசன் சொன்னாராம், அதற்கு தலைவராக நாம் காந்தியடியை நிறைவே தலைவராக ஆக்குவோம். அப்பதான் காந்தியடிகள் தலைவராக ஆக்கப்பட்ட நேரம் நேரம் யார் ஆக்குனா ஒரு முஸ்லீம், ஒரு முஸ்லீம் நபர் தன் தியாக இந்திய இந்தியாவுக்காக செய்த தியாகங்கள் அனைத்தையும் விட்டு அவர் நினைச்சிருந்தா நான் தலைவராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் சொல்லல. அவர் காந்தியை பின்பற்றுவோம், நம்ம நம்ம எல்லாம் காந்தியை பின்பற்றுவோம் என்று சொல்கிறார்கள். இன்று முக்காவாசி தமிழர் புத்தகங்களில், ஸ்கூல் புத்தகங்களில் காந்திஜியை, நேருஜியை, சுபாஷ் சந்திர போஸை நாம் சொல்லி சொல்லி மாணவர்களுக்கு நம்ம சொல்லி சொல்லி சொல்லிக் கொடுக்கிறோம். ஆனால் அதற்கு பின்னணி உள்ள உலமாக்கள் பெரியவர்களை பற்றி நாம் சொல்லவில்லை. அவர்கள் சிந்திய ரத்தம், அவர்கள் சிந்திய துளிகள் எல்லாம் எதற்காக சிந்தினார்கள் தெரியுமா? இந்த இந்தியா என்னுடைய நாடு, இந்தியா என்பது என் நாடு, இஸ்லாம் என்பது என் வழிபாடு. இதில் எவரும் எதையும் கேட்கக்கூடாது. எவர் யார் தேசப்பற்றை, எவனாச்சும் தேசப்பற்றை நீங்க இஸ்லாம் தேசப்பற்று இல்லாதவர்கள் சொல்லக்கூட தகுதி இல்லாதவர்கள் அப்படின்னு எவனும் சொல்லிடக்கூடாது. அப்படிப்பட்ட பெருமக்கள் வாழ்ந்தார்கள். அல் அப்படிப்பட்ட நல்லடியார் கூட்டத்தில் நம்ம அல்லாஹ் நம்ம அனைவரும் இஸ்ஸத்தருள் புரிவானாக. ஆஹிதான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.